எனது அன்பான வணக்கம். நாமங்க இலக்கணம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒலி வேறுபாடு. இந்த ழ, ள, ல இந்த மூன்றையும் சரியாக உச்சரிக்கும் போது தான் அந்த தமிழ் வார்த்தை என்ன பொருளை தருகிறதோ அந்த பொருளை நம்மால் பெற முடியும். நாம் மாற்றி ஒலிக்கும்போது பொருள் மாறுபடும் என்பதை இந்த பகுதியை நாம் படித்து பார்த்தோம்னா நாம் ஒழுங்காக அந்த ழகரத்தை உச்சரிக்க வேண்டும். எவ்வளோ பெரிய பெரிய ஆளுங்க கூட ஒழுங்காக அந்த ழகரத்தை உச்சரிக்கவே மாட்டேங்கிறாங்க. தமிழ் ஆர்வலர்கள் கூட உச்சரிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த ழங்கிறது அவ்வளோ முக்கியமான ஒரு எழுத்து. அதை மாதிரியே ழவும் ரொம்ப முக்கியம். அந்த வேறுபாடு இல்லாமல் பேசும்போது தமிழினுடைய அழகே குறைந்து விடுகிறது. அதனால் நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுங்க, இதை நன்றாக புரிந்து வைத்து கொள்ளுங்கள். இது வந்து உங்களுக்கு தேர்வுக்கு பயன்படும், எல்லாத்துக்கும் பயன்படுங்க. தமிழ் படிக்கிற, தமிழ் பேசுகிற, தமிழ் தேர்வு எழுதுகிற அத்தனை பேருக்கும் பொருத்தமான இலக்கணம் தான் இந்த இலக்கணம். இப்போ நம்ம இலக்கணம் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அழகு, அழகாக சொல்லணும். அதை அழகு, அதை அழகாக சொல்லணுன்னொடனே உங்களுக்கு பொருள் புரிஞ்சிருக்கும். எழில், வனப்பு, வனப்பு, எழில் அப்படின்னா அழகுன்னு அர்த்தம். அப்போ பாருங்க, எத்தனை சொற்களை நாம் தெரிந்து கொள்கிறோம். அதற்கு இணையான சொற்களை படிக்கும்போது இப்போ நீங்கள் பாருங்க, அழகு, எழில், வண்ணம், வனப்பு. நான் இதை மறுபடியும் அழகுன்னு எழுதியிருக்கேன், வனப்பு. இந்த மாதிரி நாம் எழுதும்போது எத்தனை சொற்களை கற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அடுத்தது பாருங்க, அழகு, நுனி நாக்கால சொல்லணும். அழகு அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு அளவு. நம்மெல்லாம் கணக்கு பாடம் போடும்போது கிராஃப் போடுவோம். அப்போ என்ன பண்ணுவோம், ஒய் வந்து ஒரு அச்சு, ஒரு அலகு அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம்ல. அந்த மாதிரி வருவதற்கு அலகு, அலகு அப்படின்னா அளவு, அலகு அப்படின்னா அளவு. இந்த ழாவை மடக்கி சொல்கிறேன் பாருங்க, அளவு. மூக்கு, அழகுன்னா மூக்கு என்ற ஒரு பொருள், துடைப்பம் என்று ஒரு பொருள் இருக்கிறது. அதே மாதிரி பாருங்க, அழகு அப்படின்னா பெண்மயில், சேவல் என்பதும் அழகுதான். அடுத்தது பாருங்க, அழகம் அப்படின்னா வெள்ளருக்கு நெற்றி அப்படிங்கிற பொருளை கொடுக்கும். அடுத்தது அலகை. அலகை அப்படிங்கிற சொல்ல வந்து திருக்குறளில் பயன்படுத்தி இருக்கார். அலகையால் உணர அப்படின்னு சொல்றாரு. இந்த அலகை அப்படிங்கிற சொல்லுக்கு பேய் அப்படின்னு பொருள்.
அடுத்தது கற்றாழை அப்படிங்கிற ஒரு பொருளும் உண்டு. அதே மாதிரி அழம் அப்படின்னு சொன்னா பிணம் அப்படின்னு அர்த்தம். அந்த பொருள் பாருங்க, அழம்னு சொன்னாதான் அதை குறிலா போட்டா பிணம்னு அர்த்தம். ஆழம் அப்படின்னு போட்டா பொருள் வேற மாறுது பார்த்தீங்களா? சின்ன சின்ன உச்சரிப்புல கூட பொருள் மாற்றம் அடையும். அதனால மிக கவனமா நாம தமிழை பேசணும், சரிங்களா? அலம் அப்படின்னு சொன்னா கலப்பை. கலப்பைனா தெரியும் உங்களுக்கு, உழவர்கள் ஏர் உழுதுவதற்காக பயன்படுத்துவது தான் கலப்பை. அலம் அப்படின்னா கலப்பை. தேள், இள், நீர் அப்படிங்கிற பொருள் உண்டு. அடுத்தது அளம். அதை என்ன செய்கிற இடம்னா உப்பு தயாரிக்கக்கூடிய இடத்த தான் உப்பளம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடத்துக்கு ஒரு ஒரு பெயர் இருக்கும் பாருங்க. நெல் விளைவிக்கக்கூடிய இடத்துக்கு வயல் அப்படின்னு பேர் வைக்கிறோம். நன்சை புன்சை அப்படின்னு அந்த இடத்துக்கு பெயர் வைக்கிறோம். மைதானம் அப்படின்னா வெட்ட வெளியாக இருப்பதை நாம் என்ன சொல்கிறோம்? மைதானம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பெயர் என்பது போல அளம் அப்படின்னு சொன்னாலே அது உப்பு தயாரிக்கக்கூடிய ஒரு இடம்தான். அந்த கடல் நீரை கொண்டு வந்து அதை வந்து சேர்த்து வைத்து அந்த கடல் நீர் சூரிய வெப்பத்தால் மேலே போன பிறகு அந்த மீதம் இருக்கக்கூடிய அந்த உப்பை எடுக்கிறக்கூடிய இடத்துக்கு தான் உப்பளம் அப்படின்னு பேர். அளம்னா உப்பு தயாரிக்கக்கூடிய ஒரு இடம். அழி அப்படின்னா தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ரப்பரால் அழி அப்படின்னா அழித்து விடு அப்படிங்கிற பொருள். அலி அப்படின்னு சொன்னால் யமன் அப்படிங்கிற ஒரு பொருள் உண்டு. காகம் அப்படிங்கிற ஒரு பொருள் உண்டு. காகம்னா காக்கையை தானே நம்ம காகம்னு சொல்கிறோம். அடுத்தது தீ அப்படிங்கிற ஒரு பொருளும் அலி நுனி நாக்கால சொல்லணும், அப்போ அந்த பொருளை தரும். அழி அப்படின்னு நடுநாக்கால நம்ம சொல்லும்போது என்ன பண்ணுது, என்ன பொருள் அதை தருது? கொடை. அழி எனக்கு குடு அப்படிங்கிற அர்த்தம். நீ அவர்களுக்கு அழி அப்படின்னா கொடு அப்படிங்கிற அர்த்தம். அதனால அழி அப்படின்னா கொடை, அழி அப்படின்னா வண்டு அப்படியும் ஒரு பொருள் உண்டு. அடுத்தது அலை. அலைன்னா துன்புறு அப்படிங்கிற பொருள். இந்த அல்லல் அப்படின்னு சொன்னாலும் அல் அப்படின்னாலும் துன்பம்ங்கிற பொருளை தரும். அலை அப்படின்னா துன்பம்னு அர்த்தம், துன்புறு. அழ அப்படின்னா அந்த இடத்தை அள அப்படின்னா அந்த இடத்தை அளந்து விடு, அளவிடு அப்படிங்கிற பொருளை அது கொடுக்கும். நீங்கள் வந்து உச்சரிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்முடைய மொழிக்கே அதுதான் சிறப்பு. அதனால் மிக அழகாக நீங்கள் உச்சரிக்கிறதுக்கு பழகுங்க. திரும்ப திரும்ப பயிற்சி பெறும்போது அந்த உச்சரிப்பு மிக எளிதில் உங்களுக்கு வந்துவிடும்.
அடுத்தது பாருங்க, அளவன் அப்படின்னா நண்டு என்பது ஒரு பொருள், சந்திரன் என்பது ஒரு பொருள். அளவன், அளவன் நாக்கு நடு நடுவில் போகணும். அன்னத்தின் நடுவில் போகும்போது உப்பு தயாரிக்கக்கூடியவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அளவன்னு பேர். ஏன்னா இங்கே நம்ம பார்த்தோம் பாருங்க, அளம் அப்படிங்கும்போது உப்பு தயாரிக்கும் இடம்னு பார்த்தோம்ல, அந்த உப்பு தயாரிக்கும் இடத்துல அந்த வேலையை செய்யக்கூடியவர்கள் யார் அப்படின்னா அளவன் அப்படிங்கிற பேர். உவணர்னு கூட சொல்லுவாங்க. உமணர், உமணர்னா உப்பு தயார் பண்ணுறவங்க அப்படிங்கிற ஒரு பொருளும் உண்டு. அதை பற்றி நம்ம பின்னால் பார்க்கலாம். அல்லல் அப்படின்னா துன்பம், அள்ளல் அப்படின்னா சேர்த்து எடுக்கிறது. அதை அப்படியே அள்ளு அப்படின்னு சொல்கிறோம்ல, அள்ளு அப்படின்னா சேர்த்து எடுப்பது. அதே மாதிரி அல் அப்படின்னா இரவு அப்படிங்கிறது பொருள். சிலப்பதிகாரத்தில் அல்லங்காடிகளும் நாளங்காடிகளும் இருந்தன அப்படிங்கிற ஒரு சொற்றொடர் வருது. அப்போ அல்லங்காடினா இரவு கடைகள். அந்த காலத்தில், சங்க காலத்திலேயே இரவு முழுவதும் கடைகள் இருந்தன. இன்னைக்கு கடைகள் இருக்குது அப்படின்னு நம்மளாம் சொல்கிறோம்ல, இரவு நேர கடைகள் என்ன எந்நேரமும் இருந்துக்கிட்டே இருக்குது சில ஊர்களில் அப்படின்னு நம்ம குறிப்பிட்றோம்ல, அது வந்து அல்லங்காடிகளும் நாளங்காடிகளும். அங்காடி அப்படின்னா கடைன்னு பேர். சிலப்பதிகாரத்திலே சொல்லப்படுகிறது அல்லங்காடிகளும் நாளங்காடிகளும் இருந்தன அப்படின்னு. அப்போ இரவு நேர கடைகள் என்பது அதற்கு பொருள். அல் அப்படின்னா இரவு. அடுத்தது பாருங்க, அள் அப்படின்னா பெண்பால் விகுதி. அது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அவள் அப்படின்னு சொல்லும்போது ஆ கூட்டல் அள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அள் அப்படின்னு சொன்னால் விகுதி, பெண்பால் விகுதி. அடுத்தது பாருங்க, அளவு அப்படின்னா மனத்தடுமாற்றம். அளவு அப்படின்னா எல்லை, பரிமாணம். இந்த பரிமாணம் இருக்குல்ல, முப்பரிமாணம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி எல்லாம் வருவது அளவு. அழை அப்படின்னா கூப்பிடு, அவன் அழைத்தான், கூப்பிடு. அலை, கடலலை, அலைதல். காற்றலை அப்படின்னு சொல்கிறோம்ல, காற்றெல்லாம் அப்படியே அலைந்து கொண்டே இருப்பது, அதனால் காற்றலை, அலைதல். அதே மாதிரி அலை அப்படின்னா தயிர், வெண்ணெய், அதுக்கு பேர் அலைன்னு பேர். பாம்பு இருக்கக்கூடிய புற்றுக்கு கூட அலை அப்படின்னு பேர். அடுத்தது அவல் அப்படின்னா உணவுப் பொருள் அப்படிங்கிற ஒரு பொருள். அதே மாதிரி ஔவையார் ஒரு பாடல் பாடுறாங்க, அவலாகொன்றோ மிசையாகொன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால ஒரு நிலம் மேடாக இருக்கிறதா பள்ளமாக இருக்கிறதா அந்த இடத்துல அவலாகொன்றோ மிசையாகொன்றோ, அவலாகொன்றோன்னா பள்ளமாக இருந்தாலும் சரி, மிசையாகொன்றோ அப்படின்னா மேலே இருந்தாலும் சரி, எந்த ஊரில் ஆண்கள் நல்லவங்களாக இருக்காங்களோ அந்த ஊர் தான் நல்ல ஊர் அப்படின்னு சொல்கிறாங்க ஔவையார். அப்படின்னா ஆண்கள் எவ்வளவு கவனமாக பெண்களை இடத்திலே நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்ளலாம். நாடுன்னா எந்த நாட்டில் ஆண் ஒழுங்காக இருக்கானோ அதுதாங்க நாடு. ஆண் ஒழுங்காக இல்லைன்னா அது நாடே கிடையாது அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, அவள் அப்படின்னா பெண்பால். அவ்வளோதான். நம்ம இதுக்கு மேலே இன்னும் தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். நிறைய சொற்கள் இருக்கின்றன, தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, அதுதான் நமக்கு அடுத்தடுத்து நான் போடுறத உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். சரிங்களா? வாழ்க வளமுடன்.